ஸ்ரீராமனை தியானித்தவாறு புறப்பட்ட மாருதி மேருமலையை அடைந்தார். ஜாம்பவான் கூறிய அடையாளங்களைக் கண்டு சஞ்சீவி பர்வதத்தில் மூலிகைகளை தேடினார். தெய்வீக சக்தி வாய்ந்த அந்த பர்வதத்தில் இருந்த மூலிகைகள் அனைத்தும் ஒரே மாதிரியாக காந்தியுடன் விளங்கின. அவரால் வித்தியாசம் காண முடியவில்லை. ஆகவே மலையையே பெயர்த்து எடுத்துக்கொண்டு திரும்பினார். மலையை கொண்டு போய் இறக்கிவிட்டால் ஜாம்பவானே அவற்றை தேடி எடுத்துக் கொள்வாரே. வாயுவேகமாய் இலங்கையை நோக்கி திரும்பினார். தொலைவில் ஆஞ்சநேயர் வரும்போதே மூலிகைகள் உடைய காந்தி ஒளி வீசியது. தெய்வீக சக்தி வாய்ந்த மூலிகையின் காற்று பட்டாலே இறந்தவரும் பிழைத்து விடுவார்கள் அன்றோ? ஆகவே விபீஷணனும் சுக்ரீவனும் நாற்புறமும் சிதறிக் கிடந்த அரக்கர்களுடைய உடல்களை இழுத்து சமுத்திரத்திலே தள்ளிவிட்டனர். ஜெய ஜெய ராமா என்று ஸ்மரித்தபடி ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை இறக்கி தம்மால் மூலிகைகள் உடைய வித்தியாசங்களை காண முடியாததால் மலையையே எடுத்து வந்ததை தெரிவித்தார். அவருடைய மதிநுட்பத்தை அங்கிருந்தவர் அனைவரும் போற்றிக் கொண்டாடினர்.